கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாம் வருஷம் நாலாம் மாசம் ஐந்தாம் தேதியிலே நான் கேபார் நதியண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். அது யோயாக்கின் ராஜாவுடைய சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷமாயிருந்தது. அந்த ஐந்தாம் தேதியிலே கல்தேய தேசத்துள்ள கேபார் நதி அண்டையிலே பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரனாகிய எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. அல்லேலூயா. அப்ப இந்த எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் அநேகர் வேத வசனங்களை வாசிக்கலாம். ஆனா இந்த ஒன்றாம் எசேக்கியேல் புத்தகம் வருகிற பொழுது இந்த ஒன்றாம் அதிகாரத்தை புரிந்து கொள்ளாதபடியினாலே அநேகர் அந்த பகுதி என்னவென்று தெரியாதபடிக்கு அப்படி அடுத்த வசனம் கடந்து செல்லலாம், இல்ல இந்த எசேக்கியேல் புத்தகமே வாசிக்காமல் ஒதுங்கிக் கொள்ளலாம், இல்ல மற்ற புத்தகங்களை வாசிக்கலாம், இல்ல புதிய ஏற்பாடு புத்தகங்களை வாசிக்கலாம் என்று சொல்லி தீர்மானம் எடுத்து இந்த எசேக்கியேல் புத்தகத்துக்கு வராதபடிக்கு ஒரு தடையாக இந்த ஒன்றாம் அதிகாரத்திலே ஒரு கருகலான ஒரு சத்தியம் காணப்படுகிறது. ஒரு கருகலான ஒரு மேட்டர்ஸ் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதை நன்றாக மறுபடியும் மறுபடியும் வாசித்தால்தான் இது புரிந்து கொள்ளத்தக்கதாக இருக்கும். அல்லேலூயா. இதற்கு துணையாக நாம நிறைவாழ்வு வேதம் என்று சொல்லக்கூடிய பின்னணியத்தை விளக்குகிற ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருப்பது நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சகோதரனிடத்திலே கேட்டார், எனக்கு எசேக்கியேல் படித்தால் வரமாட்டேக்கு, நீங்கள் எசேக்கியேலை குறித்து பேசினால் எனக்கு புரோஜனமா இருக்கும் என்று அவர் சொன்னார். அப்ப நான் தியானித்தேன், நம்ம சபைக்கு செய்தியை கொடுக்கிற பொழுது எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து செய்தியை கொடுக்க வேண்டுமா? ஏன் புதிய ஏற்பாட்டிலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக சத்தியங்களை போதிக்கலாமே என்று நினைத்தது உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது மாத்திரம் வருகிற பொழுது நாங்கள் குடும்பமாக பிள்ளைகளோடு கூட வாகனத்தில் வருகிற பொழுது டூ வீலர்ல வந்தோம். வருகிற பொழுது ஒரு மேட்டர் நாங்கள் ஷேர் பண்ணோம்.
இந்த வாகனத்துடைய சக்கரம், இரண்டு சக்கரத்தின் மத்தியில ஒரு சீட் போடப்பட்டு, இன்ஜின் பொருத்தப்பட்டு, ஹேண்ட்பேக் வைக்கப்பட்டு நாம மூன்று பேரும் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய முகங்கள் மூன்று முகங்கள், அதுல நான் மட்டும் ஹெல்மெட் போட்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றம். அதுபோல ஒரு தோற்றத்தை தான் இங்கு கொஞ்சம் விரிவாக நீட்டாக ஆண்டவருடைய சன்னிதானத்தில் உள்ள தேவ தூதர்கள், அவருடைய ரதங்கள், அவருடைய சிங்காசனம், அவர் வீற்றிருக்கிற தன்மை, இவைகளை விவரிப்பதுதான் இந்த முதலாம் அதிகாரத்தின் நோக்கமாயிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப முப்பதாம் வருஷம் நாலாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசி யூதேயா பகுதியிலிருந்து, எருசலேமிலிருந்து அங்கே நேபுகாத்நேச்சர் தேசத்திலே, அந்த நாட்கள் நேபுகாத்நேச்சருடைய தேசம் என்பது பாபிலோன், இந்த நாளிலே பாக்தாத் என்று சொல்லப்படுகிறது. அது ஈராக் தேசமாய் இருக்கிறது. அப்ப ஈராக் தேசம், அடுத்து பக்கத்துல ஈரான் தேசம், பக்கத்துல பாத்தீங்க சிரியா தேசம், சவுதி அரேபியா, எல்லா தேசங்களும் கடந்து அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது நேபுகாத்நேச்சர். அப்போ அந்த நாட்கள்ல பாக்தாத், பாபிலோன், அது அந்த தேச தலைநகராக இருந்தது. அந்த நாட்களில் அதுதான் வல்லமை மிக்கதா இருந்தது, ஒரு வல்லரசு தன்மையாக இருந்தது. அப்ப இப்ப இருக்கிற ஈரான் அன்று வெளிப்படையாக காணப்படவில்லை. பாக்தாத் என்ற பாபிலோன் தான் வெளிப்படையாக காணப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த எசேக்கியேல் அவன் சிறுவயதாய் இருக்கிற பொழுது இந்த தேசத்துக்கு நாடு கடத்தப்பட்டவனாய் இருந்தான், சிறைப்பட்டவனாய் இருந்தான். அவர்களால் சிறைப்படுத்தி கொண்டு வந்து அவர்கள் இந்த கேபார் நதியண்டையிலே அவர்கள் குடியிருக்கும்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தினார்கள். ஆகவே கேபார் நதியண்டையிலே சிறைப்படுத்தப்பட்ட யூதர்கள் மற்ற ஜனங்கள்லாம் அங்கே குடியிருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ முப்பது வருஷம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியுடைய வயது முப்பதாகிறது. சிறைப்பட்ட காலம் மற்ற காலத்தெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது எசேக்கியேல் தீர்க்க வயது முப்பது. முப்பது வயதுக்கு பிறகுதான் ஆண்டவராகிய கர்த்தர் அவரோடு பேச ஆரம்பிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
அது யோயாக்கீம் ராஜாவுடைய சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷமாயிருந்தது. சிதேக்கியா ராஜா ராஜா அவனை கண்களை குருடாக்கி விட்டதாக பார்க்கிறோம். யோயாக்கீம் சிறைப்படுத்தினதாக பார்க்கிறோம். அப்ப யோயாக்கீம் சிறையிலே வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவன் சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷத்துல கர்த்தருடைய தரிசனங்கள் எசேக்கியேலுக்கு வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஐந்தாம் தேதியிலே கல்தேய தேசத்திலே கேபார் நதியண்டிலே பூசி என்னும் ஆசாருடைய குமாரன் எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ கேபார் நதியண்டையில ஐந்தாம் தேதியில அங்கே பூசி என்னும் ஆசாரனாகிய பூசியின் ஆசாருடைய குமாரன் தான் இந்த எசேக்கியேல். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். அப்போ கர்த்தருடைய கரம் அவர் மேல் அமர்ந்தது. எல்லாரும் விரும்புகிற ஒரு காரியம், கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமர வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமர வேண்டும். அப்ப அந்த ஒரு பாக்கியம் இந்த வேத பகுதியிலே எசேக்கியேலுடைய கர்த்தருடைய கரம் எசேக்கியேல் மேல் அமர்ந்தது. அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கிறோம். இதோ வடக்கிலிருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோடே கலந்த அக்கினியும் வரக்கண்டேன். அதை சுற்றிலும் பிரகாசமும் அது நடுவில் அக்கினிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது. அது நடுவிலிருந்து நாலு ஜீவன்கள் தோன்றின. அவைகள் சாயல் மனுஷ சாயலாயிருந்தது. அவை ஒவ்வொன்றுக்கும் நன்னான்கு முகங்களும் ஒவ்வொன்றுக்கும் நன்னான்கு செட்டைகளும் இருந்தன. அவருடைய கால்கள் நிமிர்ந்த கால்களாயிருந்தன. அவையுடைய உள்ளங்கால்கள் கன்றுக்குட்டியின் உள்ளங்கால்களுக்கு ஒப்பாயிருந்தன. அவைகள் துலக்கப்பட்ட வெண்கலத்தின் வர்ணமாய் மின்னிக் கொண்டிருந்தன. அவைகளுடைய செட்டையின் கீழ் அவை நாலு பக்கங்களிலும் மனுஷ கைகள் இருந்தன. அந்த நாலுக்கும் அதினதின் முகங்களும் அதினதின் செட்டைகளும் உண்டாயிருந்தன. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ அந்த ஜீவன்கள் முகங்கள் உடையதாய் இருக்கிறது, நன்னான்கு செட்டைகள் உடையதாய் இருக்கிறது, அது கால்கள் நிமிர்ந்த கால்களாய் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட தோற்றத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த தோற்றத்தின்படி பார்த்தா கேருபீன்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்துல கர்த்தரை சேவிக்கிற கேருபீன்கள் தான் இந்த வகையில இருக்கிறது, இந்த மாடல்ல இருக்கிறது, இந்த வெரைட்டில இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி கேருபீன்கள். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் காலத்துல அவன் ஒரு தரிசனம் கண்ட பொழுது கேருபீன்கள் சட்டையெல்லாம் விரித்து அவைகள் தலைப்பகுதியிலே உள்ள சட்டையெல்லாம் மறைத்துக் கொண்டு, காலை மறைத்துக் கொண்டு, சரீரத்தை மாற்றுகிறது பறந்து கொண்டு, சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையால் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு கேருபீன்களை தான் இங்கே விவரித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவைகள் ஒவ்வொன்றின் செட்டைகளும் மற்றதின் செட்டைகளோடு சேர்ந்திருந்தன. அவை செல்லுகையில் திரும்பாமல் ஒவ்வொன்றும் தன் தன் திசைக்கு நேர்முகமாய் சென்றன. அவை முகங்களின் சாயலாவது வலது பக்கத்திலே நாளும் மனுஷ முகமும் சிங்கமும் இடது பக்கத்தில் நாளும் எருது முகமும் கழுகு முகமாய் இருந்தது. அவையுடைய முகங்கள் இப்படி இருக்க அவைகளுடைய செட்டைகள் மேல பிரிந்திருந்தன. ஒவ்வொன்றுக்கும் உள்ள இரண்டு இரண்டு செட்டைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருந்தன. மற்ற இரண்டு இரண்டு செட்டைகள் அவைகள் உடல்கள் மூடின. அவைகள் ஒவ்வொன்றும் தன் தன் திசைக்கு நேர்முகமாய் சென்றது. ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்து அவைகள் போயின. போகையில் அவைகள் திரும்பி பார்க்கவில்லை. ஜீவனுடைய சாயல் எப்படி இருந்ததென்றால் அவைகள் எரிகிற அக்கினி தழல் தோற்றமும் தீவர்த்தியின் தோற்றமாயிருந்தன. அந்த அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசமாயிருந்தது. அக்கினிலிருந்து மின்னல் புறப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஏசாயில ஒரு சில வாக்கியத்தோடு கேருபீன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தையோட முடிந்தது. ஆனால் அந்த கேருபீன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை குறித்த ஒரு விரிவான விரிவாக்கத்தை கர்த்தர் அவனுக்கு எசேக்கியேலுக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அதை நல்லா விவரிச்சு அந்த கேருபீன்கள் எந்த மாடல இருக்கு, எப்படி செயல்படுகிறது, அங்கிருந்து எப்படி அக்கினி புறப்படுகிறது, எப்படி மின்னல் புறப்படுகிறது என்பதை குறித்ததான் ஒரு விரிவாக்கத்தை எசேக்கியேலுக்கு கர்த்தர் காண்பிக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியக்காரரையும் ஒவ்வொரு விதமான காட்சிகளை கொடுத்து ஒவ்வொரு விதமான காரியங்களுக்கு பயன்படுத்தி தேச சூழ்நிலையை சுட்டிக்காட்டும்படியாக, தேசத்துக்காய் ஜெபிக்கும்படியாக, தேச ஜனங்களை எச்சரிக்கும்படியாக கர்த்தருடைய நாள் வருகிறது என்பதாக சொல்லி அவரை எச்சரித்து ஜனங்களை நேர் வழியிலே கர்த்தருடைய வழிக்கு கர்த்தர் பக்கமாக திருப்புகிற ஒரு வேலைதான் தீர்க்கதரிசிகளின் வேலை. அப்ப இந்த தீர்க்கதரிசி வேலையில இந்த சம்பவத்துல கர்த்தர் அவனோட கேருபீன்களை குறித்து விரிவாக பேசுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஜீவன்கள் மின்னலின் தோற்றம் போல ஓடி திரிந்தன. மின்னலின் தோற்றம் போல ஓடி அங்கங்கே சாடுகிறதான ஓடி திரிந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நான் அந்த ஜீவன்களை பார்த்து கொண்டிருக்கிற இதோ பூமியில் ஜீவன்களிடையே நாலு முகங்களோட ஒரு சக்கரத்தை கண்டேன். சக்கரங்களின் ரூபமும் அவைகளின் வேலையும் படிகை பச்சை வர்ணமாயிருந்தது. அவைகள் நாலுக்கும் ஒரே வித சாயல் இருந்தது. அவைகள் ரூபம் அவை வேலையும் சக்கரத்துக்குள் சக்கரமாய் இருக்கும் போல் இருந்தது. அவைகள் ஓடுகையில் தங்கள் நாலு பக்கங்களில் ஓடும், ஓடுகையில் அவைகள் திரும்புவதில்லை. அவையின் வட்டங்கள் பயங்கரப்படத்தக்கதாக உயரமாய் இருந்தன. அந்த நாலு வட்டங்களும் சுற்றிலும் கண்களால் நிறைந்திருந்தன. அந்த ஜீவன்கள் செல்லும் போது அந்த சக்கரங்கள் அவைகள் அருகே ஓடின. அந்த ஜீவன்கள் பூமியில் எழும்பும் போது சக்கரங்களும் எழும்பின. ஆவி போக வேண்டும் என்று இருக்கிற எவ்விடத்துக்கு அவைகள் போயின, அவ்விடத்தில் அவைகள் ஆவியும் போக வேண்டும் என்று இருந்தது. சக்கரங்களும் அவைகள் அருகே எழும்பின. ஜீவ ஆவி சக்கரங்களில் இருந்தது. அல்லேலூயா.
Hallelujah.
இதை குறித்துதான் நிறைவாழ்வு வேதத்தில் வாசிக்கிற பொழுது ஆண்டவர் நல்ல ரதத்தில ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிங்காசனத்துல தேவனாகிய கர்த்தர் காணப்படுகிறார். அல்லேலூயா. அந்த சக்கரம் எப்படி இருக்கிறது? பெரிய உயரமாய் இருக்கிறது, பயங்கரமாய் இருக்கிறது. சக்கரத்துக்குள்ள சக்கரம் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு பெரிய சக்கரத்துக்குள்ள சின்ன சின்ன சக்கரமா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தோற்றமா இருக்கிறது. அது பய பயங்கரமாக உயரமாக இருக்கிறது. அது மேல ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அந்த சிங்காசனத்துல ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஜீவனுடைய தலையின் மேல் இருபத்தி இரண்டாம் வசனம், ஜீவனுடைய தலையின் மேல் பிரமிக்கத்தக்க வச்சிர பிரகாசம் உள்ள ஒரு மண்டலம் இருந்தது. அது அவருடைய தலையின் மேல் உயர விரிந்திருந்தது. மண்டலத்தின் கீழ் அவருடைய செட்டைகள் ஒன்றுக்கொன்று எதிரெதிராய் விரிந்திருந்தன. தங்கள் தங்கள் உடல்களை மூடிக்கொள்கிற இரண்டு செட்டைகள் இருபக்கத்திலும் இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் இருந்தன. அவைகள் செல்லும் போது அவருடைய செட்டையின் இரைச்சலை கேட்டேன். அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போலவும் சர்வ வல்லவருடைய சத்தம் போலவும் ஒரு இராணுவத்தின் இரைச்சலுக்கு ஒத்த ஆரவாரத்தின் சத்தம் போலவும் அவைகள் நிற்கும் போது தங்கள் சட்டைகளை தளர விட்டிருந்தன. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ஒரு மண்டலம், அந்த அந்த ரதத்துக்கு மேல ஒரு சிங்காசனத்துக்கு அதுக்கு மேல ஒரு மண்டலம் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த மண்டலத்துக்கு கீழே அந்த ரதத்தையும் அந்த சிங்காசனம் சுமக்கிற அந்த கேருபீன்களுடைய அதே தோற்றத்தை மறுபடியும் இங்க விவரித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவைகள் நின்று தங்கள் சட்டைகளை தளர விட்டிருக்கையில் அவைகளுடைய தலைகளுக்கு மேலாக மண்டலத்தின் மேல் ஒரு சத்தம் பிறந்தது. அவைகளின் தலைகளுக்கு மேலுள்ள மண்டலத்தின் மேல் நீல ரத்தினம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும் அந்த சிங்காசன சாயல் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலுமாயிருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, நீல ரத்தினம் போல் இருக்கிற ஒரு சிங்காசனம். அதற்கு முன்பதாக வச்சிரக்கல் போல பிரகாசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. வச்சிரம்னா வைரம். அல்லேலூயா. வைரம்னா நாம இங்க இருக்கிற வைரம் அல்ல, இத இது வைரம் தான். இதை நல்லா பட்டதுன்னா பல பலன்னு ஒழிக்கத்தான் செய்யும். ஆனா ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிற வச்சிரக்கல் பெரிய வைரம். அல்லேலூயா. அந்த பெரிய வைரம் பல விதத்துல பட்டை தீட்டப்பட்டதா இருந்தது. அதிலிருந்து ஒளி வெள்ளம் வருகிறது என்று பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, இந்த இடத்துல அங்கே சிங்காசனம் எப்படி இருக்குன்னா நீல ரத்தின கல், நீல ரத்தினம் பொருத்தப்பட்டிருக்கு. அல்லேலூயா. இதெல்லாம் வெளிப்படுத்துற விசேஷத்துல யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியத்தினுடைய ரகசியமாக இங்க இருக்கு. அதுபோல தானியேலுக்கு நிறைய வெளிப்பாடு உண்டு, ஏசாயா தீர்க்கதரிசிக்கு நிறைய வெளிப்பாடு உண்டு. அந்த வகையிலே சொல்லப்பட்ட கர்த்தருடைய வெளிப்பாடுதான் இது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. சிங்காசன சாயல் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொருசாவின் நிறமாயிருக்க கண்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம் தேவகுமாரனுடைய சாயலை குறித்து விளக்கப்பட்டிருக்கு. சோ இந்த பழைய ஏற்பாடு காலத்துல தேவனுக்குரியதாக அந்த பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் நினைத்தார்கள். ஆனா நம்ம புதிய ஏற்பாட்டுல வருகிற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தோற்றமோ பிதாவாகிய தேவ தோற்றம் ஒன்றாய் இருக்கிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து தான் பிதாவும் இயேசு ஒன்றாய் இருக்கிறார் என்ற வேத வசனத்தின்படி இயேசுவின் இந்த இடத்துல காட்சி கொடுக்கலாம். அல்லேலூயா. ஏன்னா மனுஷ சாயலா வரும் பொழுது இயேசுதான் மனுஷகுமாரன். அல்லேலூயா. தேவகுமாரனாய் இருக்கிறார். அப்ப தேவன் தேவகுமாரன் இருவரும் ஒன்றாய் இருக்கிறார் என்று வேதம் அடிக்கடி நம்மை சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவின் சாயலின் வெளிப்பாடாக இது இருக்க வேண்டும். அல்லேலூயா. Praise the Lord. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொருசாவின் நிறமாய் இருக்க கண்டேன். அவருடைய இடுப்புக்கு இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்னிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாய் இருக்க கண்டேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய இடுப்புக்கு மேல எப்படி இருக்குதா? மேலா உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொகுசாவின் நிறமாய் இருக்க கண்டேன். அக்னிமயமான சொகுசாவின் நிறம். அல்லேலூயா. ஒருவேளை சிக்க சக்க சவந்த மேனியாக இருக்கக்கூடும். அல்லேலூயா. அப்ப சொகுசாவின் நிறமாய் இருக்கிறது, அக்னியாய் இருக்கிறது. அதுக்கு நடுவாக பார்க்கிற பொழுது நடுவுக்கு கீழே அவருடைய இடுப்பு காணப்பட்டது கீழெல்லாம் அக்னிமயமாக அது சுற்றிலும் பிரகாசமாய் இருக்க கண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நம்முடைய ஆண்டவர் இருக்கிற ஸ்தானத்தை பார்க்கிற பொழுது அங்கே கேருபீன்கள்லாம் ஆண்டவர் ரதமாக, குதிரைகளுக்கு பதிலாக கேருபீன்கள் இருக்கத்தக்கதாக, அந்த ரதங்கள்லாம் மிகப்பெரியதாக இருக்கத்தக்கதாக, அங்கே ஜீவனுள்ள ஆவி, பரிசுத்த ஆவியானவர் அவர் எங்கெல்லாம் நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று இருக்கிறாரோ அந்த இடத்துல அந்த ரதம் புறப்பட்டு சென்றதாக பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரும் அக்னியா இருக்கிறார், நீல ரத்தினக்கல் வைரமாக இருக்கிறார், அந்த சிங்காசனத்தில் அவர் வீற்றிருக்கிறவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆகவே அவருக்கு மேல ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றம், கீழே அக்னிமயமான ஒரு தோற்றம். இப்படி ஆண்டவர் மகிமையாக மேன்மையாக பிரமிக்கத்தக்க வண்ணமாக ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதெல்லாம் எசேக்கியேலுக்கு ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட வெளிப்பாட்டை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். அல்லேலூயா. இதெல்லாம் எப்படி சாத்தியம், இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தா நீங்கள் வானத்தை பார்த்தால் தெரியும். இரவில் நட்சத்திரங்களை பார்க்கிறோம், பகலிலே சூரியனை பார்க்கிறோம். அல்லேலூயா. சூரியனை நீங்க எதிர்கொண்டு ஒரு சாயங்கால நேரத்துல நாலு மணிக்கு மேல நீங்க பார்த்தீங்கன்னா அது கனன்று கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப காலையில நம்ம பார்க்க முடியாது, கண் கூசும். அல்லேலூயா. சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேல அஞ்சு மணிக்கு மேல சூரியனை பார்த்தால் அது கலந்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஆண்டவர் ஒரு படைப்பே இப்படி விதவிதமாக அக்னியை கக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் மகா பெரியவர், மகா வல்லமை வாய்ந்தவர், அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்துகிற பொழுது நாம் அப்படி பலவீனப்பட்டு விடுவோம். பலவீனப்பட்டதாக யோவான் சொல்லியிருக்கிறார், தானியேல் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமைக்கு முன்னால நம்மளால் நிற்கவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிறவருடைய சத்தத்தை கேட்டேன். அல்லேலூயா. அப்ப மழை பெய்கிற நாளில அப்படி வானவில் காணப்படுகிறது.
அல்லேலூயா.
வானவில் நல்ல மழை பெஞ்சு முடிகிற நேரத்துல ஒரு வானவில் அப்படி ஏழு நிறங்களில காணப்படும். அப்ப ஆண்டவருக்கு பின்னாடி ஏழு நிறங்களிலே அந்த வானவில் காணப்படுகிறது, மகிமையாக காணப்படுகிறது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது. இப்படி ஆண்டவர் எசேக்கியேலுக்கு காட்சி கொடுக்கிறார். அல்லேலூயா.
கர்த்தருடைய கரம் அவர் மேல் அமர்ந்து இப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்கத்தக்கதாக எசேக்கியேலை கர்த்தர் பலப்படுத்தினார். அந்த மனுஷ சாயலிருந்து தேவகுமாரன் பேசினார், தேவன் பேசினார், அவர் பேசுகிறவராய் இருந்தார். ஆகவே இத்தனை சம்பவத்துல பார்க்கிற பொழுது தேவனுடைய மகிமை இருக்கிறது, அவருடைய கனம் இருக்கிறது, அவருடைய மேன்மை இருக்கிறது, அவருடைய வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. பரமண்டல ஜபத்துல கூட சொல்லுவான், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கு உண்டாயிருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அவருக்கு ராஜ்யம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, மகிமை இருக்கிறது, கனம் இருக்கிறது. அதுல எல்லளவு நாம் சந்தேகப்படக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
என்றென்றைக்கு உம்முடையவைகளே. அது பெருகிறதா இருக்கிறது, அது வளர்கிறதா இருக்கிறது, அது குன்றாமல் இருக்கிறது, அது குறைவில்லாமல் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய வல்லமையை நிறைவாக வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
நாம் அதை நம்ம அவ- அவமான அவநம்பிக்கையில எந்தவித மகிமையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவரை மேன்மையாக மதிப்பிட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்துல நமக்கு உறுதியாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அவரை போல அவர் மகிமை கண்டு எசேக்கியேல் அங்கே சொல்ல பார்க்கிறோம். அப்பொழுது பேசுகிறவருடைய சத்தத்தை கேட்டேன். பேச ஆரம்பித்து விட்டார். ஆண்டவராகிய கர்த்தர் எசேக்கியேல் பேச ஆரம்பிக்கிறார். யோவானோடு கர்த்தர் பேசினார். அல்லேலூயா. ஏசாயாவோடு கர்த்தர் பேசினார், தானியேலோடு கர்த்தர் பேசினார், அதுபோல எசேக்கியேலோடு கர்த்தர் பேசுகிறார். அந்த பேச்செல்லாம் இஸ்ரவேல் சிறைப்படுத்தப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியங்கள் தான். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள், இப்படி எப்படிப்பட்டவர்களாய் மாறி இருக்கிறார்கள், இனி அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்பதை குறித்து கர்த்தர் பேசினார். அல்லேலூயா. நானும் நாமளும் எசேக்கியேல் போல இந்த மகிமையான தரிசனங்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக பிரயாசப்பட வேண்டும். அதற்காய் தியாகம் செய்ய வேண்டும். நேரத்தையும் காலத்தையும் ஆண்டவருக்காய் செலுத்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென்.